Namakkal மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் காவிரி கரையோர குடியிருப்பு பகுதிகளில் தண்ணீர் ஆனது சூழ்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேட்டூர் அணையில் இருந்து ஒரு லட்சம் கன அடிக்கு மேல் தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. குறிப்பாக நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் காவிரி கரையோர பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்திருப்பதால் குடியிருப்பு வாசிகள் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்களா? அவர்களுக்கான முகாம்கள் ஏதும் தயார் செய்யப்பட்டிருக்கிறதா? கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக திவ்யா, மேட்டூர் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து அதன் முழு கொள்ளளவை எட்டியது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணையின் பாதுகாப்பு கருதி அணைக்கு வரும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கன அடி தண்ணீரானது அப்படியே வெளியேற்றப்பட்டு வருவதால் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து காவிரி ஆற்றங்கரை ஓரங்களில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பாக தங்க வைக்க தமிழக அரசின் சார்பில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம் அருகில் உள்ள பாவடி தெரு, நாட்டார் கவுண்டன் புதூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளையும் ஆற்று நீர் சூழ்ந்தது. இப்பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் ஏற்கனவே பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதால் அங்கு பொதுமக்கள் யாரும் உள்ளே செல்லாத வகையில் தடுப்புகள் அமைக்கப்பட்டு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வராங்க. மேலும் அப்பகுதிகளில் உள்ள வீடுகள் அனைத்தும் காலியாக உள்ளதால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மர்ம நபர்கள் தங்களது கைவரிசையை காட்டாத வண்ணம் உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என அப்பகுதி கோரிக்கை விடுத்திருக்காங்க. இதே போல பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்துல பாதிக்கப்படும் இடமா காவிரி கரையோர பகுதியாக நாற்பத்தி ஒரு இடங்கள் கண்டறியப்பட்டு அங்கு வசிக்கும் பொதுமக்களுக்கு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா கொடுமுடி அருகில் உள்ள இழுப்புத்தோடு, வடக்கு தெரு ஆகிய பகுதிகளை ஆற்று நீர் சூழ்ந்ததால் அப்பகுதிகளின் இயல்பு அப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இதையடுத்து அப்பகுதிக்கு சென்றுள்ள அதிகாரிகள் வெள்ளம் பாதிக்கப்பட்டுள்ள இடங்களில் வசிக்கும் மக்களை மீட்டு அருகில் உள்ள முகாம்களில் தங்க வைக்கும் பணியில் ஈடுபட்டு வர்றாங்க. மேலும் அவர்களுக்கு தேவையான உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கவும் ஏற்பாடு செய்து வராங்க. திவ்யா.
கூடுதல் விவரங்களை தந்தமைக்கு நன்றி மணிகண்டன்.